ஆட்சியர் அலுவலகத்தில் மகாத்மா காந்தி நினைவு தினம் தொழுநோய் எதிர்ப்பு தின உறுதிமொழி விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். மகாத்மா காந்தி நினைவு நாள், தொழுநோய் எதிர்ப்பு தினம், ஸ்பர்ஷ் தொழுநோய் விழிப்புணர்வு பேரணி மற்றும் உறுதிமொழி ஏற்பு ஜனவரி 30ஆம் தேதி அண்ணல் காந்தியடிகள் நினைவு தினத்தை முன்னிட்டு உலக தொழுநோய் எதிர்ப்பு தினம் இருவார விழாவாக 30/1/2025 முதல் 15/2/2025 வரை மாவட்டம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இந்த முக்கிய நிகழ்வாக தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் தலைமையில் ஒன்றிணைவோம், தொழுநோய் விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம், தவறான புரிதல் அகற்றுவோம், நோய் பாதிப்புள்ளோர் அனைவரையும் குணப்படுத்துவோம் என்ற நோக்குடன் தொழுநோய் விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்று தொழுநோய் ஒழிப்பு பணியில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் தருமபுரி ஸ்ரீகிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பேரணியானது தொழுநோய் விழிப்புணர்வு பதாகைகளுடன் ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்கி லக்கியம்பட்டி கிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரி வளாகத்தில் நிறைவு பெற்றது. இதில் கிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரி மாணவ மாணவிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் சாந்தி அவர்கள் பாராட்டி சான்றிதழ்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தருமபுரி மாவட்ட மருத்துவர் கல்லூரி முதல்வர் அமுதவள்ளி, இணை இயக்குநர் நலப்பணி மருத்துவர் சாந்தி, மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் ஜெயந்தி, துணை இயக்குநர் தொழுநோய் மருத்துவர் புவனேஸ்வரி மற்றும் துணை இயக்குநர் காசநோய் மருத்துவர் பாலசுப்ரமணியன், துணை இயக்குநர் குடும்ப நலம் தருமபுரி நகராட்சி நகர கள ஆய்வாளர் லட்சுமணன் மற்றும் ஐஎம்ஏ இந்திய மருத்துவ சங்க முதல்வர் ஹரிகிருஷ்ணன், சந்திரசேகரர், சிவகுமார், நன்றி உரையாக HIV கட்டுப்பாட்டு அலகு மேலாளர் உலகநாதன் நன்றி கூறினார்.